Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட இந்த ஆலோசனை நேரத்திலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. எப்பொழுதும் கூட சகோதரி வசந்தா சந்தன் அவர்கள் நம்மோடு கூட இணைந்திருக்கிறார்கள். இன்றைக்கான ஆலோசனை நாம் அவர்கள் மூலமாய் கேட்போம். Praise Lord sister.
Praise Lord sister.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நேற்றைய தினத்துல கூட ஒரு நல்ல ஒரு 3 காரியங்களை, நல்வாழ்வுக்கு தேவையான 3 காரியங்களை நம்ம எடுத்து வேதத்துல இருந்து எடுத்து பார்த்து இன்றைக்கான ஆலோசனை சொல்லுங்க சிஸ்டர்.
ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அதாவது இன்னைக்கு எதை பார்க்க போறோம்னு சொன்னா, நம்முடைய மனசு. இன்னைக்கு யாரையாவது விசாரிக்க போனா எப்படி இருக்கீங்க சிஸ்டர், எப்படி இருக்கீங்க பிரதர்ஸ்ன்னா மனசே சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த மனம், மனம் என்றால் என்ன, அதை குறித்து வேதம் என்ன சொல்லுது, அதை நாம் எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், இன்னைக்கு நம்முடைய மனம் எப்படி இருக்குது அப்படின்றதான் வேதம் நம்ம கொடுக்கிற ஆலோசனைப்படி பார்க்க போறோம். நாம் அதுக்கு ஆதாரமாக ரோமர் 12ஆம் அதிகாரம் 2வது வசனம் பிற்பகுதி இப்படி சொல்லுது, உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
ஆமென்.
மனம் அநேகர்கிட்ட மனம்னா என்னன்னு சொன்னா சரியான அது அது என்ன சொல்ல, ஆளுக்கு ஒரு ஒரு பதில் சொல்லுவாங்க இல்லைங்களா? மனம்னா என்ன அப்படின்னு சொன்னா ஆத்மா, ஆன்மா, மனசாட்சி அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்கள் அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லுவாங்க இல்லைங்களா? சோ சிந்தை, மனம் என்பது சிந்தை, நம்முடைய எண்ணங்கள், ஆசைகள், குறிக்கோள்கள், இதெல்லாம் இணைந்ததுதான் மனம். அதாவது ஆத்மான்னு சொல்லலாம் இல்லைங்களா? சோ இந்த ஆத்மா, இந்த மனம் புதிதாக வேண்டும். புதிதாகிறது மாத்திரம் அல்ல, அது மறுரூபம் அடைய வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறது. ஏன்னா ஒரு ஒரு நம்ம விரும்பாத ஒரு காரியம் நடக்கும் பொழுது நம்முடைய மனம் வேறுபடுது, நம்முடைய மனம் கவலை கொள்ளுது, மனசே சரியில்லைன்னு சொல்லி ரொம்ப ஈஸியா நம்ம சொல்றோம் இல்லைங்களா? மனசே சரியில்லை, எழுந்ததுல இருந்து காலையில என்னமோ தெரியல, எழுந்ததுல இருந்தே என் மனசே சரியில்லை அப்படின்னு அநேகர் சொல்லி நம்ம கேட்டிருக்கிறோம் இல்லைங்களா சிஸ்டர்?
ஆமா, ஆமா, ஆமாங்க சிஸ்டர். ஏன்னா இப்ப நான் கூட அதிகமா சொல்லுவேன், மனசு அப்படின்னும் பொழுது இருதயம் அப்படின்னு நம்ம இருதயம் அப்படின்னு நினைப்போம். கண்டிப்பா இந்த நாட்கள்ல நிறைய பேருக்கு சொல்ற காரியம் அதுதான், மனசே சரியில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு. முக வாடல பார்க்கும்போதே நம்மளால தெரியும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்ன்றது போல நம்ம மனசு சரியில்லைன்னா முகமே காட்டி கொடுத்துரும்.
ஆனா இந்த நாள்ல நல்ல ஒரு வார்த்தை. அது புதிதாக்கப்பட வேண்டும். அப்படிதானே சிஸ்டர்?
உண்மை, புதிதாக்கப்படும்.
ம்.
எப்படி புதிதாக்கி கொள்ளலாம்?
ம்.
இந்த மனம் கெட்டு போகிறதும் நம்முடைய கையில தான் இருக்கு. இந்த மனம் புதிதாகி மறுரூபம் அடையிறதும் நம்ம கையில தான் இருக்கு.
கண்டிப்பா. ம்.
இல்லைங்களா?
ம்.
வேதத்துல நிறைய விதமான மனங்களை குறித்து பார்க்கிறோம். எப்படிப்பட்ட மனம் எல்லாம் இருக்குன்னு சொன்னா, துன்மார்க்கருடைய மனம், புத்திமானுடைய மனம், நீதிமானுடைய மனம், சொஸ்த மனம் சொல்லி நிறைய மனங்கள்.
ம். ம்.
அதாவது விசேஷமா சொஸ்த மனம் சொன்னா அது என்ன சிஸ்டர்?
ம்.
சொஸ்த மனம் சொன்னா ஒரு குணப்பட்ட ஒரு மனசு எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளும். நிறைய பிரச்சனை பார்த்தாச்சு இல்லைங்களா சிஸ்டர்?
ம்.
அப்படிதான். சிலர் அதே பிரச்சனை மீண்டும் மீண்டும் சந்திச்சாலும் அதே கவலையோட அதே கவலை தோய்ந்த முகத்தோட கூட இருப்பாங்க. ஆனா சிலர் இதுதானே ஏற்கனவே இந்த பிரச்சனை நம்ம பார்த்து சமாளிச்சு இருக்கிறோம், ஓகே இதுவும் ஆண்டவர் அந்த விஷயத்திலயும் அற்புதம் செய்தது போல இதுலயும் கர்த்தர் அற்புதம் செய்வார் சொல்லி அது ஒரு பொருட்டா எடுக்க மாட்டாங்க, தொடர்ந்து ஓடுவாங்க கர்த்தருடைய பலத்தினால் இல்லைங்களா? சொஸ்த மனம் சொன்னா குணப்பட்ட ஒரு மனம், அதாவது நமக்கு வருகிற எல்லா பாடுகள் போராட்டங்கள்ல பழகி போன ஒரு மனம். சரி, கர்த்தர் நமக்கு உதவி செய்வார், அவர் இந்த பிரச்சனையில இருந்து இக்கட்டிலிருந்து நம்மை நிச்சயம் விடுவிப்பார் என்ற அந்த நம்பிக்கையை கர்த்தர் மேல வச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. இருக்கும் கவலைகள் இல்லாம இருக்காது. ஏன்னா இந்த உலகத்துல கவலை இல்லாத மனுஷன்னு யாரும் கிடையாது. எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையான கவலை இருக்கதான் செய்யுது.
கண்டிப்பா.
இதை எடுக்கும் பொழுது அப்படியா ஒவ்வொருடைய மனம் எப்படிப்பட்டது? துன்மார்க்கருடைய மனம் அற்ப விலையும் பெறாதான், சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவனம், புத்திமானுடைய மனம் அறிவை தேடுவோம்.
ம்.
இப்படி நிறைய மனங்கள் இருக்கு. சரி, அது வேண்டாம். அப்போ இந்த மனம், ஏன்னா நம்ம ஆவிக்குரிய நம்முடைய கிறிஸ்தவர்கள் இதுல நாம சொல்ற ஒரு காரியம் ஆவி, ஆத்மா, சரீரம் இல்லைங்களா?
ம்.
ஆத்மா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல. அப்ப இந்த மனதுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்றதுதான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னு சொன்னா அனுதினம் ஜெபம், வேத வாசிப்பு, ஆவியானவரோடு இருக்கிற அந்த உறவாடுதல், இது இருக்கும்போது நம்முடைய மனம் எப்பொழுதுமே ஒரு புதிதாக இருக்கும். அப்போ பழைய மனிதன் உள்ளே இருக்கும் பொழுது அந்த மனம் புதிதாக வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பா.
புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளும் பொழுது நிச்சயமா மனதும் புதிதாக மாற்றப்படும்.
ஆமென், ஆமென். கண்டிப்பா.
சொல்லுங்க.
நிச்சயம் நிச்சயம் நீங்க சொன்னது போல, அதாவது தாவீது ராஜாவ கூட நம்ம இத எடுத்துக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இல்லைங்களா? கர்த்தரின் பட்சத்துல இருக்கும்பொழுது எனக்கு எதிராய் நிற்பவன் யார் என்று சொல்லி, அவரு ராஜாவாக அபிஷேகிக்கப்பட்ட, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மனுஷன். ஆனா சிம்மாசனத்துல போய் உட்கார வரைக்கும் ஓடிட்டே தான் இருந்தாரு. ஆனா சோர்ந்து போகவே இல்ல. அவர் எந்த விதத்திலயும் எத்தனையோ பாடு இல்ல சிஸ்டர் தாவீது ராஜாக்கு. சொந்த மாமனாரு, பெற்றெடுத்த மகன் துரத்துறாங்க. வேற ராஜாக்கள்லாம் அவரை துரத்துறாங்க. ஆனாலும் அவைகள் அவர் தொய்ந்தே போகல. நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அவருடைய மனது தேவன் மீது பற்றுதலா இருந்தது. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்வார் என்றதான ஒரே ஒரு வார்த்தை நிமித்தமாக ஓடிக்கொண்டே இருந்தாரு. கடைசியா கர்த்தர் அவரை ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல வைத்தார். அப்படிதானே சிஸ்டர்?
ஆமா, அப்படித்தான்.
நீங்க சொல்லும் பொழுது இன்னைக்கு நம்ம எல்லாம் அது அப்படித்தான் கடந்து போகணும். சிஸ்டர் சொன்னது போல மனசுக்குள்ள இதே வழிய அதே அனுபவத்தை நினைச்சு நினைச்சு அழுகிறதை விட அதை கடந்து போய்விட வேண்டும். அப்பதான் புதிய அனுபவத்திற்குள்ளாக போக முடியும். அதுக்கு ஜெபம் என்பது ரொம்ப முக்கியம். அப்படித்தானே சிஸ்டர்?
உண்மைதான். ஏன்னு சொன்னா தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான் இல்லைங்களா? பாருங்க, அவன் தாவீதுக்கும் பத்சேபாளுக்கு பிறந்த பிள்ளை இறந்து போகிறது. தன் மகனு சவுல் துரத்தும் போது சிக்லாக் என்ற இடத்துல போய் இருக்கிறாரு 600 பேரோடு கூட. சோ அங்க திடீர்னு ஒரு யுத்தம் வந்து பெலிஸ்தர் எல்லாரையும் கொண்டு போயிடுறாங்க, மனைவி பிள்ளைகள்லாம் கொண்டு போங்க. கூட இருக்கிறவனே கல்லெறியறதுக்கு உன்னாலதான் எல்லாம் என் மனைவி பிள்ளைகள்லாம் இழந்துட்டோம்னு சொல்லி கூட இருக்கிறவனே எல்லாரும் கல் எடுக்கும் போது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். சோ எத்தனை ராஜாவாக அபிஷேகப்பட்ட, ஆமா, ஆடு மேய்க்கும் போது இவ்வளவு பாடுகள் இருந்துதான் தெரியாது, என்னைக்கு அபிஷேகம் பண்ண மாட்டாங்க, அதுல இருந்து பாடுகள் தொடர்ந்து அவர் வர்றதை பார்க்கலாம்.
ஆமென், ஆமென்.
ஆனா எல்லா இடங்களும் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு சொந்த பிள்ளையே ராஜாவா மாறணும்னு சொல்லிட்டு இவரை துரத்தி கொண்டு வருகிற பொழுது அப்பவும் ஆண்டவருக்குள்ள பலப்படுத்துகிறார் இல்லைங்களா? அந்த மனம் தளர்ந்து போகவே இல்லை பாருங்களேன். நீங்க சரியான ஒரு எடுத்துக்காட்டு நீங்க சொன்னீங்க.
ம்.
உண்மையாகவே தாவீது ராஜா கர்த்தருக்குள் எப்பொழுதுமே அந்த, அதனாலதான் அவர் ஆத்மாவோட பேசிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம பாருங்க, ஒவ்வொரு ஜபத்திலையும் கடைசியா முடியிறப்ப என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரின்னு சொல்லி இவர் தன்னுடைய ஆத்மாவை பார்த்து ஒவ்வொரு நாளும் சொன்னதை தானே இன்னைக்கு நம்ம எல்லா இடங்களிலும் இதை சொல்றோம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதன்னு சொல்லி அந்த வசனத்தை எவ்வளவு அழகா நமக்கு அது எவ்வளவு இதா இருக்கு. இங்க பாருங்க, இப்ப இந்த மனம் ரொம்ப ஜாக்கிரதையா, ஏன்னா சிலர்லாம் அந்த திடீர்னு அவங்க அவங்க ஜீரணிக்க முடியாத சில விஷயங்களை கேட்கும் பொழுது மனம் பேதலித்து போகிறதே நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? மனம் பேதலித்து போகிறது இல்லைங்களா?
கண்டிப்பா.
அவங்க ரொம்ப ஷாக்கிங்கான விஷயத்தை கேட்கும் போது அவங்கள அந்த மனசு பக்குவப்படாதது நிமித்தம் அதை ஜீரணிக்க முடியாதனால உடனே அவங்களுடைய சிந்தை கலங்கி போகுது, மனசு கலங்கி போகுது. அவங்க அந்த தன் நிலையை விட்டு மறந்து போறாங்க, தான் யாருன்றதை மறந்து போயிடுறாங்க இல்லைங்களா?
ம்.
சோ அப்போ மனதை சரியா வைக்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று இல்லைங்களா? ஆண்டவர் கர்த்தர் தாவீதை போல கர்த்தருக்குள் நம்மை ஒவ்வொரு நாளும் திடப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
கண்டிப்பா.
எந்த பிரச்சனையும் நம்ம ஆண்டவர் சொல்ல திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட விட மாட்டேன் இல்லைங்களா?
ஆமா.
அதனால எப்படிப்பட்ட காரியமா இருந்தாலும் தேவ சமூகத்துல வைக்கும்போது அந்த மனதை கர்த்தர் பலப்படுத்துகிற தேவனா இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பா.
ஆனா இந்த மனது கெட்டு போறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் முதல்லயே.
ம்.
உசியா ராஜா பாருங்க, தான் ராஜாவாகிறதுக்கு முன்பாக அவன் கர்த்தருக்கு நன்மையும் செம்மையுமானதை தான் செய்யறான். நல்லாதான் எல்லாமே கரெக்டா இருக்கு, எல்லாமே சரியா இருக்கு. ஆனா அவன் வர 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 பலப்பட்ட போது அவன் மனம் மேட்டிமையாகி என்ன செய்ய துணிந்தானா, ஆசாரியர்கள் செய்கிறதான அந்த ஊழியத்தை, ஆசாரியர்கள் செய்கிற காரியத்தை, அதாவது தூபம் காட்டுறத நான் செய்வேன், இதெல்லாம் செஞ்சேன்ல, எனக்கு தெரியாத ஒன்றுமே கிடையாது.
ம். ஆமா.
அதாவது விவசாயத்துல கூட அவன் வேளாண்மையில கூட ரொம்ப பிரியமா இருந்து அதுல கூட வெற்றி பார்த்தான்னு சொல்லி நம்ம வேதத்துல பார்க்கணும். சோ இந்த ஆசாரியர் ஊழியமாட்ட நான் ஏன் செய்யப்படாது சொல்லி அதை தூபம் காட்டுறதுக்கும் அவன் மன மேட்டிமையாகி தூபம் காட்ட போன போது அவன் குஷ்டரோக நெற்றியிலே தோன்றினது. அவன் மரணப்படுக, அதாவது அவன் மரிக்கிற வரையிலும் குஷ்டரோகியாவே இருந்து மரிச்சான்னு சொல்லி நம்ம பார்க்கணும் இல்லைங்களா?
ம்.
அப்ப இந்த மனம் கெட்டு போகாதபடி, அந்த மேட்டிமைக்கெல்லாம் அந்த மனசுல இடம் கொடுக்காதபடி, இது கிருபை, இது கர்த்தர் கூட கிருபை, இது கர்த்தருடைய ஈவு, இது கர்த்தருடைய காருண்யம், நான் எந்த நிலையில உயர்ந்தாலும் கர்த்தருடைய கிருபை இதுன்னு சொல்லி அந்த மேட்டிமை மனதுக்குள், சிந்தனைக்குள், இருதயத்துக்குள், ஆத்மாவுக்குள் வராதபடி அதை சுற்றி வேலை எடுத்து பாதுகாக்கணும் வசனத்தினால்.
ஆமா. ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பாங்க சிஸ்டர். நம்ம நீதிமொழிகள்ல கூட ஒரு வசனம் இருக்கு இல்லைங்களா? இந்த நேரத்துல அது தன் மனதை காத்துக் கொள்கிற அடக்குகிறவன் பட்டணத்தின் சொல்லப்பட்டிருக்கிறது.
அடக்குகிறவன் உத்தமன்.
அப்போ நிச்சயம் அப்போ சகோதரி சொன்னது போல, நம்முடைய மனதை அடக்கி ஆளுவது, நம்முடைய மனச அடக்கி ஆளுவதற்கு அதிகாரம் நம்ம கையில தான் இருக்கு. அப்படிதானே சிஸ்டர்? ஏன்னா அது அலை போல பாயும்.
ஆமா ஆமா
இஷ்டத்துக்கும் பாயும். மனசு, சிந்தனை. நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க, சிந்தனைய வந்து என்ன பண்ணிடுவான்?
ஆமா
பிசாசு சிறைப்பிடிச்சு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த சிந்தனைய அடக்கி ஆளுவதற்கு பரிசுத்த ஆவியானவர் ரொம்ப தேவை. ஆவியானவர் தான் ஸ்தோத்திரம்.
ஆமென் ஆமென்.
ஏன்னா அவர் தான் புதிதாக்குகிறதான கர்த்தர். நாளுக்கு நாள் உள்ளான மனுஷனை புதிதாக்குகிறவர் அவர் ஒருவர் தான். அதனால இஷ்டம் போல நம்ம மனசை அலைய விட்டோம்னா முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. உசியா ராஜாவை போல மேட்டிமை அடைந்து பாவத்தினால நிறைந்து குஷ்டரோகியா தான் மாறணும். என்னங்க சிஸ்டர் சொல்றீங்க?
உசியா மட்டும் இல்ல, வேதத்துல நம்ம கேயாசி கூட எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ம்.
எலியாவுக்கு அப்புறம் எலிசா வராரு. எலியா கிட்ட இருந்து எலிசா 2 மடங்கு அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளார். நியாயப்படி பார்த்தா 4 மடங்கு அபிஷேகம் ஆவியின் வரங்களை பெற வேண்டிய கேயாசி குஷ்டரோகியா ஏன் மாறினா
ம்.
இல்லைங்களா? நாகமானுடைய குஷ்டத்தை இவன் வாங்கிக்கிட்ட, இவன் பெற்றுக்கொண்டதுக்கு அந்த விஷயம் என்ன, காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அந்த பொருளாசை. அவன் கொண்டு வந்த காணிக்கைய என் எஜமா வாங்காம விட்டுட்டாரு, நான் அப்படி செய்ய மாட்டேன், நான் போய் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி பின்னாடியே போயிட்டு பொய் சொல்றான்.
ம்.
இப்பதான் 2 பேர் பார்க்க வந்தாங்க, அதனால 2 வஸ்திரம் வேணும், காசு வேணும்னு சொல்லி வாங்கிட்டு அதை கொண்டு வந்து தன்னுடைய கூடாரத்துல மறைச்சு வச்சுட்டு ஒண்ணும் தெரியாத போய் நிக்கிறான்.
ம்.
அப்போ எலிசா கேட்கிற ஒரு கேள்விதான் என்னன்னு சொன்னா பாருங்களேன், 2 ராஜாக்கள் 5:28 அவர் கேட்கிறாரு, என் மனம் உன்னுடன் கூட செல்லவில்லையா?
ம். ம்.
ஒருவேளை உன் மனசு கெட்டு போயிருந்ததுன்னா கூட நல் மனது ஒன்று உனக்கு நல்ல ஆலோசனை சொல்லலாம், இல்ல உன்னை வழி நடத்தலாம். ஒருவேளை என்னுடைய மனம் குழப்பத்துல இருக்கு, மன குழப்பத்துல நான் இருக்கிறேன், என் மனம் சிந்திக்க எது சரி எது தவறு அப்படின்றது கூட அதை முடிவெடுக்க முடியாத நிலைமையில என் மனது இருக்கு அப்படின்னும் பொழுது நிச்சயம் நமக்கென்று ஒரு நலன் விரும்பி இருப்பாங்க இல்லைங்களா? நல்ல காரியங்களை நல்ல ஆலோசனைகளை சொல்றது. சோ அப்ப இங்க எலிசா கேக்குறாரு, உன் மனம் வந்து பொருளாசையில தொடர்ந்து ஓடிருச்சு, ஆனா என் மனம் உன் கூட வரலையா, நீ செய்தது தப்பு, நீ செய்யறது தப்பு அப்படின்னு என் மனம் உன்னோட செல்லவில்லையா அப்படின்னு கேட்கும் பொழுது எவ்வளவு அது உண்மைன்னு படிக்கும்போது பயங்கரமா இருந்தது.
ம்.
அப்போ நம்ம அந்த மனசாட்சிக்கு அந்த மனம் சொல்லுகிறதை கேட்கும் பொழுது, அதை அல்ல தட்டும் பொழுதுதான் அதுவே இந்த சரீரத்தை கீழ்ப்படுகிறதா இருக்குது, மாம்சத்தை கீழ்ப்படுகிறதா அது ஆயிடுது. சோ அப்படி இல்லாதபடிக்கு நம்முடைய மனம் புதிதாக்குறதுனாலே முதல்ல அது நல்லதை தான் சொல்லும். அந்த மனம் என்பது முதல்ல நல்ல காரியத்தை தான் சொல்லும். நான் மாம்சத்துல வேற முடிவு எடுக்கும்போது அதால ஒண்ணும் செய்ய முடியாது.
கண்டிப்பா,
இல்லைங்களா? இந்த மனதை மனதை நீங்க சொன்னது போல பட்டணத்தை பிடிக்கிறது கூட ஈஸி.
ம்.
பட்டணத்தை பிடிப்பவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் தான் உத்தமன்.
ம். ஆமா.
இந்த மனத்தை அடக்கி ஆள்றதுதான்.
ம்.
ஏன்னா எப்பவுமே அது
ம்.
பவுல் சொல்றாரு இல்லைங்களா, நான் விரும்புகிறத செய்யாம நான் விரும்பாததே செய்யறேன், வெறுக்கிறத செய்யறேன்.
ம்.
ஏன்னு சொன்னா எப்பவுமே போராட்டம் இருந்துகிட்டே இருக்கு. ஆவிக்கும் மாம்சத்துக்கும் போராட்டம் இருந்துகிட்டே இருக்கு. இந்த மனதை அது புதிதாக்கப்பட வேண்டும். பழைய மனிதனை களைந்து புதிய மனுஷனை நாம் தரித்து கொள்ள வேண்டும். மனம் புதிதாக வேண்டும். புதிதானா மட்டும் பத்தாது, மறுரூபம் அடைய வேண்டும்.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பாங்க சிஸ்டர். நிச்சயம், நிச்சயம். இயேசு கிறிஸ்துவும் கூட இந்த மறுரூபத்தை எப்போ தரித்து கொண்டாருன்னு சொன்னால், மறுரூபம் எப்பொழுது மாறினார்ன்னு சொன்னா, ஜெப வேளையில தான்.
கரெக்ட்.
தன்னுடைய சீஷர்களோடு கூட அவரு மலையின் மேல ஏறி ஜெபித்த பொழுதுதான் அவர் மறுரூபமானாரு. அதுபோல ஏன்னா எல்லாவற்றுக்கும் இயேசு கிறிஸ்து நமக்கு முன்மாதிரியா இருக்கிறார்ல சிஸ்டர்.
முன்மாதிரி.
ஆமா. இதுவும் நம்ம முன்மாதிரியா எடுத்துக்கணும். ஏன்னா வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு நாளும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது நாம தேவ சமூகத்துல அமர்ந்துதான் நம்முடைய இருதயத்தை, சிந்தனைய, நம்முடைய மனசாட்சிய, சிஸ்டர் இன்னைக்கு சொன்னாங்க இல்லைங்களா, நம்முடைய மனதை புதிதாக்கி கொள்ள வேண்டும். மனதுல பாரங்கள் இருக்க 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 அதை நம்ம அழுத்தி கொண்டே தான் போகும். இல்ல, தேவ சமூகத்துல அமர்ந்து அவைகளை என்ன பண்ணணும்? அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும். கர்த்தருடைய சமூகத்துல வைத்து விட்டு விட்டுவிட வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையும் புதிதாக்கப்படும். மனது மாத்திரம் புதிதாக்கப்பட்டு மறுரூபமாக்கப்படாது, நம்முடைய வாழ்க்கையும் புதிதாக்கப்பட்டு மறுரூபமாக்கப்படும். ஆமென். நல்ல ஒரு வார்த்தையை இந்த நாள்ல நாம கேட்டோம். உங்களுக்கும் ஏதாகிலும் சந்தேகங்கள் அல்லது கேள்விகள் இருக்கும் என்று சொன்னா நீங்க கமெண்ட் பண்ணலாம். அதற்காகவும் நாங்க பதில் வழங்க சகோதரி ஆயத்தமா இருக்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மேற்கொண்டு ஏதாகிலும் சொல்றீங்களா சிஸ்டர் மனதை குறித்து?
நிறைய இருக்கு சிஸ்டர். நிறைய வேதத்துல இருந்தே நம்ம பார்க்க போனா ஏசா எடுத்துக்கோங்களேன். ஏசா ஒருவேளை போஜனத்துக்காக அவன் என்ன செய்யறான், தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்டுடுறான். ஆனா எபிரேயர்ல வரும்போது அவன் கவலைப்பட்டு தேடிய மன மாறுதலே அவன் ஒருவேளை அவன் சாப்பிட்ட பிறகு யோசிச்சு இருந்திருக்கலாம், ச்சே, இந்த ஒருவேளை இந்த சிவப்பான கோழுக்காக என் சேஷ்ட புத்திர பாக்கியத்தையே நான் கொடுத்துட்டேனே, இதை செஞ்சிருக்க கூடாதுன்னா அதை முதல்ல யோசிச்சிருக்கணும்
கண்டிப்பா, நிச்சயம்.
இல்லைங்களா? ஆனா வாழ்நாள்லாம் அவன் அத அப்பா கிட்ட போய் கேக்குறான், இன்னும் ஒரு ஆசீர்வாதம் இல்லையா, என்னையும் ஆசீர்வதிங்க என்னையும் ஆசீர்வதிங்கன்னும் போது இல்லப்பா எல்லாத்தையும், ஏன்னா சேஷ்ட புத்திர பாகத்தை அவன் விற்று போட்டது நிமித்தம் எல்லாமே யாக்கோபுக்கு போயிடுச்சு.
அப்ப என்னையும் ஆசீர்வதிங்க, என்னையும் ஆசை ஏதோ பேருக்கு ஆசீர்வதிக்கிறாரு. சோ இது போல நிறைய தன்னுடைய மனதை காத்து கொள்ளாதவர்களுடைய காரியங்களை நம்ம பார்க்கும்பொழுது உசியா ராஜா, கேயாசி, ஏசா, இவங்கெல்லாம் பாருங்க எவ்வளவு பெரிய உதாரணம். அப்போ மனதை பாதுகாத்துக் கொள்வது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பா.
ஏன்னா ஆத்மா அழிவில்லாதது. வேதம் சொல்லுது, ஆத்மா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல. அதுக்கு நல்ல காரியங்களை சொல்லி நம்ம இந்த சரீரத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அது போல ஆத்மாக்கு நல்ல காரியங்களை நம்ம அதுக்கு அந்த ஆத்மா நமக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அதற்கு கீழ்ப்படியும், சரீரத்தை கீழ்ப்படுத்த வேண்டும். சிலர் அந்த சரீரத்தை அடக்க முடியாத, சிந்தையை அடக்க முடியாததுனால்தான் சில பாவங்கள்ல விழுந்து திரும்ப எழுந்திருக்க முடியாம போறது. சோ அப்படி இல்லாதபடிக்கு மனம் புதிதா, இப்படி நிறைய நிறைய உதாரணங்கள் வேதம் முழுவதும் நமக்கு இருக்கு. அது நீங்க சொன்னது போல அந்த மனதை அடக்கி ஆண்ட ஒரு காலத்துல தாவீது ராஜா அந்த மனசை அடக்க முடியாம விழுந்த ஒரு நிகழ்ச்சியும் இருக்கு. ஆனா அதுக்கப்புறம் தன்னை பாருங்க, வயதான காலத்துல ஒரு சிறு பெண்ணை திருமணம் செஞ்சு கொடுக்குறாங்க அபிஷாகுன்னு சொல்லிட்டு, அவளோட அவர் சேரலன்னு சொல்லி நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? சோ அப்ப அந்த மனது பக்குவப்பட்டு இருக்கு இல்லைங்களா? அதுதான் அந்த தாவீது குறித்து நீங்க ஆரம்பத்திலேயே அருமையா சொன்னீங்க. தன்னுடைய மனதை அந்த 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 சரியா ஒரு ஒன்றில தவறும் பொழுது திரும்ப அந்த சம்பவம் நடக்காதபடி தன் மனதை அந்த கட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சுக்கிறது பாத்தீங்களா? சோ இதுதான் மனம் புதிதாக்கப்பட வேண்டும். புதிதாக நீங்க சொன்னது போல ஜப நேரம் எப்பொழுது மறுரூபமாக்கப்படும் இந்த மனதுன்னு சொன்னா ஜப வேலையில, ஆராதனை வேலையில, தேவ செய்தியை கேட்கிற வேலையில இந்த மனம் மறுரூபம் ஆகும். சோ இப்படிப்பட்ட நேரத்தை தவறு விடாதபடிக்கு நம்முடைய மனதை புதிதாக்கி கொண்டே நாளுக்கு நாள், இது ஒரு நாள் நடக்கிற விஷயம் கிடையாது, நாளுக்கு நாள் மனதை புதிதாக்கி மறுரூபப்படுத்தி கொண்டே இருக்கணும். பரலோகம் போற வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கணும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கண்டிப்பாங்க சிஸ்டர். நிச்சயம் இந்த நாளுக்கான ஆலோசனை நம்ம எல்லாருக்கும் பிரயோஜனமா இருக்கும். ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு இது மிகுந்த ஒரு பலனா இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்க ஒவ்வொருவருடைய இருதயத்தை, ஒருவேளை நொறுக்கப்பட்ட இருதயம், மனசொடைஞ்சு நீங்க இருப்பீர்கள் என்று சொன்னால் இந்த நாளுக்கான ஆலோசனை உங்களுக்காக தான் வழங்கப்பட்டிருக்கிறது. உடனே போய் ஜெபம் பண்ணுங்க, உங்க மனதை புதிதாக்கி கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த நேரத்துல சகோதரியை நமக்காக ஜெபிக்கும் பொழுது நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையும் இருதயமும் புதுப்பிக்கப்படும். ஜெபம் பண்ணலாமா சிஸ்டர்?
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இரட்சகரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய ஆவியானவர் எங்களுக்கு கொடுத்த நல்ல ஆலோசனைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று சொல்லி ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த மனதை நாங்கள் எப்பொழுது ஆண்டவரே கர்த்தருக்குள் திடப்படுத்திக் கொள்ள, பலப்படுத்திக் கொள்ள, மறுரூபமாக்கிக் கொள்ள ஆவியானவர் உதவி செய்யுங்கப்பா. ஸ்தோத்திரம். ஏசாயா 35:4 சொல்லுகிறது போல, மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள் என்று சொல்லி, திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது போல ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்கள் சுற்றி நடக்கிற காரியங்கள், குடும்பத்தில் நடக்கிற காரியங்கள், இதனால் மனம் கலங்கி போய் இருக்கிற ஒவ்வொருடைய இருதயம் பலப்பட வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம். அந்த இருதயம், அந்த மனது, சிந்தை எதை குறித்தும் கலங்கி போகாதபடி தேவாவியான எப்படி தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டானோ அது போல ஆண்டவர் இன்றைக்கு இருக்க ஒவ்வொருடைய மனதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள திடனடைய முடியாது, பலப்பட முடியாது நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவர் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு மனம் புதிதாய் மாறட்டும், மறுரூபம் அடையட்டும், ஆவியில வளரட்டும். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் நன்றி. உமக்கே துதி கன மகிமை செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் பிதாவே, ஆமென்.
ஆமென். நன்றிங்க சிஸ்டர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பார். ஆமென். தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். God bless you. Amen.